முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வீட்டில் elumichaikanigalai bali தரலாமா என்ற கேள்விக்குண்டான பதில்களும் மேலும் ஒரு சில ஆன்மீக தகவல்களையும் தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதல் கேள்விக்குண்டான பதிலாக, ஐயா வீட்டில் elumichaikanigalai bali தரலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்களுக்கான பதிலாக, தாராளமாக வீட்டில் elumichaikanigalai bali தரலாம். ஆனால் ஏன், எதற்காக, என்ன காரணத்திற்காக வீட்டில் elumichaikanigalai bali தருகின்றோம் என்பதை அடியார்கள் அறிந்து புரிந்து தெரிந்து அதன் பிறகே elumichaikanigalai bali தர வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக, நமது வீட்டில் elumichaikanigalai bali தருவதற்குண்டான காரணங்களாக நமது இல்லத்தினுடைய அகப்புறத்திலும் புறப்புறத்திலும் இருக்கக்கூடிய தீய அதிர்வுகளை அகற்றுவதற்கும் கண் திருஷ்டிகளை அகற்றுவதற்கும் அவ்வாறு elumichaikanigalai bali தருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, ஏன் பலி தந்த எலுமிச்சை கனிகளை 4 திசைகளிலோ அல்லது 8 திசைகளிலோ எரிகின்றார்கள் என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக எலுமிச்சை கனிகளை 8 திசைகளிலோ அல்லது 4 திசைகளிலோ எரிவதற்குண்டான காரணங்களாக அந்த திசையை காத்தருளக்கூடிய சக்தி அதிர்வு அலைகளாகப்பட்டது. நாம் தரக்கூடிய எலுமிச்சை கனிகளினுடைய அந்த வழியை ஏற்று கொண்டு அந்த குறிப்பிட்ட திசையில் இருந்து எந்த ஒரு தீய அதிர்வு அலைகளையும் நம் பக்கம் செலுத்தாமல் நம்மையும் நாம் செய்யக்கூடிய காரியத்தையும் காத்தருள்வதற்காக நாம் தந்த அந்த எலுமிச்சை கனிகளை ஏற்று கொண்டு அங்கேயே பாதுகாப்பு அரணாக அமைந்து நம்மை காத்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, நம் வாழும் இல்லத்தை சுற்றி ஏதேனும் ஒரு இடத்தில் எலுமிச்சை மரங்களை வளர்க்கலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள் தாராளமாக எலுமிச்சை மரங்களை வளர்க்கலாம். மேலும் எலுமிச்சை மரங்கள் வளர்ப்பதால் நமது இல்லத்திற்கு நல்ல அதிர்வு அலைகளை பெற்று தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, ராஜக்கனி என்று சொல்லக்கூடிய எலுமிச்சை மரக்கன்றுகளை ஏதேனும் ஆலயங்களுக்கு தானமாக தந்தருள்வது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம். நமசிவாய.